வந்து தயாளன்.
ஜெயந்திரன் சொல்றாரா?
நன்றி வணக்கம்.
அது பிரஸ் மீட், அது அவங்க தேவையில்லைன்னா நடத்தி இது போராட்டம் இல்லை.
அவன் எப்படியோ தமிழரை வித்துட்டான்.
அவனுக்கு ஆகும் நல்லா அவனுக்கு அவன்.
ஏன் காய்ச்சனா காய்ச்சனா
அப்ப என்ன எப்படிங்க?
தண்ணியில செத்த ஜனத்தையே மூடி மறைச்சு போட்டு
இது வந்து கன பிரச்சனைகளை சம்பந்தமாக எங்களை கட்சி கன கன நெடுநாளாக கல செய்து கொண்டு வந்த நாங்கள் ஏற்கனவே நான் ப்ரெஸ் மீட்ல எல்லாம் கொடுத்துருக்கிறேன் விஷயங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக. இது சகல விஷயமே கூடுதலாக அநேகமான விஷயங்களை உள்ளடக்கி நாங்கள் இன்றைக்கு ஒரு இப்படி ஒரு மக்களுக்கு ஒரு சில முக்கிய விஷயங்களை வெளிப்படுத்துவோம் என்ற நிலையில் இப்படி கொஞ்சம் பேர் சேர்ந்து நாங்கள் வெளிப்படுத்துறதுக்காக நாங்கள் வந்திருக்கிறோம். புதவழி ஏகப்பட்ட
மனித எலும்பு கூட இருக்கும்.
மனித எலும்புக்கூடுகள் வந்து வந்திருக்கு. அதை விட கெப்பாப்புல முல்லைத்தீவுலேயும் வந்து வந்திருக்குது. இதில் பற்றி ஏதாவது அரசாங்கம் ஏதாவது நடவடிக்கை எடுக்குதான்ட்டு அதை பற்றி ஒன்றும் தெரியல. ஆகவே ஆகவே நாங்கள் கேட்கறது என்ன, எங்கட எங்கட உள்ள உள்ளக விசாரணை மூலம் எங்களுக்கு சரியான ஒரு தீர்வு வர போகிறதில்லை.
சுதந்திரம் என்னது?
நான் நினைக்கிறேன் காணாம போனவர் கூட இந்த இதுக்கெல்லாம் இருக்கணுமோ என்னவோ தெரியாது. இப்படி இந்த எலும்புக்கூடுகள் கூட காணாம போனவர்கள் தான் ரெண்டு கேள்விக்குறி ஒன்று எங்களுக்கு இருக்குது. இது என்னவா இருந்தாலும் வெளிநாடுகள் இதில் இது இதுகளை தலை தலையிட்டா ஒழிய எங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு வரப்போறதில்லை. குறிப்பாக நான் வந்து சர்வதேசத்துடன் கேட்பது என்ன, சர்வதேசத்திடம் குறிப்பாக நாங்கள் பிரிட்டிஷ் அரசாங்கம், அதாவது ஐக்கிய ராஜ்யம், அவங்கள்ட்ட தான் நாங்கள் ஒரு கோரிக்கை விடுறோம். என்னென்னு சொன்னால், இலங்கையில் இப்படி நீங்கள் உங்களோட ஆட்சி காலத்தில் எங்களோட எங்களோட நாட்டை நீங்கள் ஆட்சி செய்கிற காலத்துக்கு முன்னாலே எங்களோட நாட்டில் இனப்பிரச்சனை இருந்து கொண்டிருந்தது. அந்த நேரத்திலேயே எங்களுக்கு இந்த நாட்டை சுதந்திரம் கொடுத்துட்டு போய்களே செய்யாமல் போன எங்களுக்கு சுதந்திரம் தராமல் போனதால தான் நாங்கள் இன்றைக்கு இவ்வளோ கஷ்டப்படுறோம். ஆகவே நீங்கள் வந்து அந்த அந்த அதாவது எங்கட அந்த அந்த சுதந்திரம் பெற நேரத்தில் இந்தியா இந்தியாவில் போ போர போராடி ஜின்னா கேட்ட மாதிரி அவர் ஜின்னா கேட்டு பாகிஸ்தானை பிரித்து எடுத்தவர். அதே அதே முன்னு அதை முன்னுதாரணமாக கேட்டு எங்கட எங்கட அந்த நாள் தலைவர்கள் கேட்டு எடுத்திருக்க வேணும். ஆனால் இன்றைக்கு அந்த க அப்படி எடுக்க அவர் அந்த அந்த காலத்தில் எங்களோட தலைவர்கள் சரியாக செயற்படாததால் இன்றைக்கு இவ்வளோ உரிமை எல்லாமே இழந்து, உரிமை உடைமை உயிர் எல்லாமே இழந்து அனாதரவாக இருக்கிறோம். இப்போ இன்றைக்கு உதாரணத்துக்கு எடுத்துக்கொண்டா ஜேவிபி சண்டை போட்டுது. ஜேவிபி ஆக்கள் சண்டை போட்டதுக்கு என்ன காரணம்னு தெரியாது. ஆனால் தமிழ் க தமிழ் போராட்ட தமிழ் தமிழ் மக்கள் போராட்டத்துக்கு காரணம் வந்து எங்களுக்கு எங்களுக்கு பிரச்சனை பிரச்சனை இருந்தது எல்லாத்துலேயும், கல்வியில், பொருளாதாரத்தில், எல்லாத்துலேயும் இனப்பிரச்சனை. எழு ஐம்பத்தி ஐம்பத்தி அதாவது சுதந்திரங்கள்ட்ட பிரித்தது நாற்பத்தெட்டில் ஐம்பத்தேழாம் ஆண்டு முதலாவது அடி விழுது எங்களை தமிழ் மக்களுக்கு. பிறகு எழுபத்தேழு, எண்பத்தி மூன்று இப்படி தொடர்ந்து வந்து கடைசியாக யுத்தம் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு முடிவு முடிவிட்டது. அன்றைக்கு ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு முடிவிட்டு இன்றைக்கு பதினாறு வருடங்களாக போச்சு. பதினாறு வருடங்களாக போய் இன்றைக்கும் அரசியல் அரசியல் கைதி கைதிகளை வச்சு கொண்டிருக்கிறோம். ஆனால் வெளியில பெரிய பெரிய கொலை, நான் தான் கொலை செய்தவர்னு சொல்லி இருக்கிறார் கருணாமானே நடமாடி திரிகிறார். இதுக்குள்ள சாதாரணமாக சின்ன சின்ன பிள்ளை விட்டவங்களெல்லாம் தூக்கி வச்சு வாழ்க்கை மனுஷனுக்கு ஒரு கதை வாழ்க்கை. அந்த வாழ்க்கையை மனு மனிதனை வாழ விட வேண்டியது அவரவர் கடமை. இப்போ இந்த காலத்தில் அவங்கள அரசியல் கைதிகளை வச்சு கொண்டிருக்கிறதுல என்ன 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 காரணம் எனக்கு எனக்கு தெரியல. ஆகவே இன்றையிலிருந்து ஒரு மாதத்துக்குள்ள அரசியல் கைதிகள் விட விடப்படாட்டி நாங்கள் தொடர்ந்து எங்களை கட்சி தொடர்ந்து போராட்டம் நடத்தும். இதை இந்த இதை நாங்கள் வெளிப்படுத்தி போட்டு அரசியல் முக்கியமாக அரசியல் அரசியல் கட்சிகளை அரசியல் கைதிகளை வெளிவிடணும். அடுத்ததாக எங்களோட காணிகள் இன்றைக்கு நான் விவசாயம், இன்றைக்கு இராணுவம் எங்களோட காணிகளில் விவசாயம் செய்து கொண்டிருக்குது. எங்களுக்கு எங்களோட காணிகள் இல்லாமல் இன்றைக்கு எவ்வளோ போரா போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறாங்க எங்களோட மக்கள். அதற்கெல்லாம் முடிவில்லை, அதற்குரிய பதிலை தர இல்லை. இன்றைக்கு அனுரா வந்து ஓரளவுக்கு ஓரளவுக்கு இந்த நாட்டை சரியான முறையில் நடத்தி கொண்டு போகிறார். ஆனால் தமிழ் மக்களுக்கு செய்ய வேண்டியதை இன்றைக்கு வரை இன்றைய வரையில் இன்னும் செய்ய இல்லை. ஏனென்று சொன்னால் அரசியல் கைதிகள் விஷயம் சரி, இந்த அதாவது காணி விடுவிப்பு சரி, அதில் அதில் பற்றி எந்த எந்த மூச்சும் விடுறாரு இல்லை. ஏனென்று சொன்னால் அவர் அவருக்கு வந்து என்ன காரணம், அரசியல் தானதை செய்து விட்டால் தங்களுக்கு எதிர்காலம் இல்லாமல் போய் எதிர்கால அரசியல் இல்லாமல் போயினே. நீங்கள் சொல்லி வந்தால் செய்யுங்கள். இந்த நாட்டில் இருக்க பிரச்சனை தீர்க்கணும்னா வந்து நீங்கள் உங்களுக்கு தெரியும் தானே, நீங்கள் போராடினாக்கள் தானே, உங்களுக்கு தெரியும் இந்த நாட்டில் என்ன பிரச்சனை இருக்குது. அவை இந்த பிரச்சனையை தீர்க்கணும்னு தானே இந்த நீங்கள் உங்களை போல போராளிகள் போராடி முன்னுக்கு வந்து நீங்கள் இதை சாதித்து விட்டீர்கள். நீங்கள் உங்களுக்கு விளங்கப்படுத்த தேவை நாங்கள் போராடினது என்னத்துக்காக, அவை போராடினது சரி, போராடி எங்களோட மக்கள் இன்றைக்கு அனாதரவாக இருக்கிறார்கள். அவர்களுக்குரிய தீர்வை கொடுக்காவிட்டால் சர்வதேசத்தில் நாங்கள் கேட்கிறது என்னன்னு சொன்னால், அதாவது குறிப்பாக பிரிட்டிஷ் அரசாங்கத்தை கேட்கிறது என்னன்னு சொன்னால், நீங்கள் தலையிட்டு இந்த மக்களுக்குரிய, அதாவது எங்களோட மா மக்கள் அரசாங்கத்தோட க- பேசி எங்களுக்கு உள்நாட்டில் தீர்வு ஒன்று எடுத்து தரணும். அல்லாவிட்டால் கொசோவோவை போல எங்களுக்கு தனிநாடு ஒன்று உருவாக்கி தரணும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.